சீனாவை சுற்றிய உலக அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் அது பற்றி அடிக்கடி செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்ப சொல்ல போகின்ற செய்தி கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கலாம், மிகவும் ஆச்சரியமாகவும் இருக்கலாம். காரணம் வந்து சீனாவினுடைய படை வீரர்களை உக்ரைன் வந்து கைது செய்திருக்கிறது. இது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுகிறது சர்வதேச அரங்கில். உங்களுக்கு தெரியும், வடகொரியா வந்து ரஷ்யாவுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சிருந்தது. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் இல்லை, நாங்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவு இல்லை என்று ஒதுங்கி இருந்தார்கள். ஆனால் இப்போது உக்ரைன் ராணுவத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த சீன வீரர்களை தாங்கள் கைது செய்திருப்பதாக உக்ரைன் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இரண்டு சீன வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதாக உக்ரைனுடைய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வந்து தெரிவிச்சிருக்காரு. ரஷ்ய ராணுவத்தில் இணைந்து சண்டையிட்ட இரண்டு குடிமக்களை, சீன குடிமக்களை எங்களுடைய ராணுவம் பிடித்திருக்கிறது. அவர்களுடைய ஆவணங்கள், வங்கி அட்டைகள் மற்றும் தனிப்பட்ட தரவுகள் எங்களிடம் இருக்கின்றன. இது தொடர்பாக சீனாவை தொடர்பு கொள்ள உக்ரைனுடைய வெளியுறவு அமைச்சரை நான் வந்து அறிவுறுத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து மிகப்பெரிய தலைக்குனிவாக சீனாவுக்கு மாறியிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சீனாவோடு நெருக்கமாக பயணிக்கிறார் பங்களாதேஷினுடைய தற்போதைய தலைவர் என்பது இந்தியாவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கிறது. ஆக இந்த நெருக்கம் காரணமாக பங்களாதேஷை கொஞ்சம் தள்ளி வைப்பதற்கு இந்தியா முடிவெடுத்திருக்கிறது. பங்களாதேஷ் தன்னுடைய ஏற்றுமதி சரக்குகள் மூன்றாம் நாடுகளுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சுரங்க நிலையங்கள் வழியாகவும் துறைமுகங்கள் வழியாகவும் விமான நிலையங்கள் வழியாகவும் கொண்டு செல்ல முடியும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருந்தது. அந்த ஒப்பந்தம் வந்து இப்போது ரத்து செய்யப்படுவதாக இந்தியாவிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்து சீனாவுக்கு போய் இந்தியா தொடர்பாக பேசியது. அது மாத்திரமில்லாமல் இந்த ரத்து பங்களாதேஷுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் வர்த்தகத்தை பொறுத்தவரையில் என்பது பங்களாதேஷுக்கும் நன்றாகவே தெரியும். ஆனாலும் சீனாவினுடைய ஆதரவு தங்களுக்கு தேவை என்று ஒற்றைப்படியாக நிற்கிறது பங்களாதேஷ். ஆக இதுவும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுகிறது. அதே சமயம் இந்த வரி விதிப்பு விளையாட்டுகள் பற்றியும் அடிக்கடி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கோம். சீனா மீது அமெரிக்கா வரி விதிப்புகளை மேற்கொண்டது. சீனா அடங்கிவிடும் என்று எதிர்பார்த்தால் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறது சீனா. அமெரிக்க பொருட்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் வரையில் வரி விதிப்பை மேற்கொள்கிறது சீனா. அதே சமயம் ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு வரி, இன்னும் இன்னும் வரி விதித்தால் அதற்கும் வரி அப்படின்னு சொல்லி சீனா தரப்பிலிருந்து சொல்லியிருப்பது எப்படி ஜாக்சன் துரைய வீரபாண்டிய கட்டபொம்மன் கோபப்படுத்தினாரோ அதே போல டொனால்டு ட்ரம்பை சீன அரசாங்கம் கோபப்படுத்திக் கொண்டிருக்கிறது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மையாக. எப்படி பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் சீனாவை பற்றிய பேச்சுக்கள் தான் அடிபட்டுக் கொண்டே இருக்கின்றன இந்த சமீப நாட்களில்.